அந்த நெல் பொரியை வாங்கி தினமும் இரவுக்கு முன்னால் ஒரு கை சாப்பிடறதுக்கு முன்னால் ஒரு கை சாப்பிடுங்க. மற்றபடி காலையில் சுற்றி சிற்றுண்டியில் வாரத்துக்கு ஒரு நாள் அவுல் கிடைக்கும். அவுல் அப்படின்னு சொல்லி சொன்னால் சம்பா அவுல். நம்ம அவுல் வந்து கட்டியாக இருக்கும், அவுலில் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த அவுல் இல்லை, நல்ல ஒரு ப்ரௌனிஷ் அவுலாக இருக்கும். நலமுடன் வாழும் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பெட் யூரினேஷன் அப்படிம்பாங்க, சரிங்களா? இந்த சிறு குழந்தைகள் வந்து பெட்டில் யூரின் போகிறது, சரிங்களா? அது வந்து இயற்கையாக உள்ளது தான். அது எத்தனை வயசுனா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ், அஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வந்து பெட்டில் யூரின் போனாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய குறைபாடு கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து திருமணமானாலும் அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஒரு பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு எங்கள்கிட்ட பேஷண்ட்ஸ் எல்லோரும் வந்துருக்குறாங்க. ஈவன் கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் கூட அந்த ப்ராப்ளம் வந்துருக்குது, சரிங்களா? அது வந்து ஒரு குறைபாடு என்பதல்ல, அது வந்து அவங்க பழக்கத்தில் இருக்கிறது. அதை தீர்வு, ஒரு எளிய தீர்வு வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம் உங்களுக்கு. அந்த தீர்வில் சரியாகலைன்னா எங்கிட்ட வாங்க. நீங்கள் வந்து அந்த தீர்வில் ஈஸியாக சிம்பிளாக வந்து ஒரு தொண்ணூறு சதவீதமான நபர்களுக்கு வந்து அந்த பெட்டில் யூரின் போடுறது வந்து சரியாயிரும். முதல்ல நம்ம வந்து யூரின் எத்தனை தடவை போகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிக் இருக்குது. நான் அதை வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு ஏழு தடவை யூரின் போகலாம். ஏழுலேருந்து ஒம்பது தடவை. காலையில் எழுந்தவுடன் ஒரு தடவை, காலையில் சாப்பிட்டு ஒரு பத்து மணிக்கு, அப்புறம் ஒரு பன்னிரெண்டு ஒரு மணிக்கு, அப்புறம் சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்கு, அப்புறம் ஒரு எட்டு மணிக்கு, இரவுக்கு முன்னால் தூங்குறதுக்கு முன்னால். ஓகே, ஒரு ஏழு தடவை. இதுலேருந்து ஒரு ரெண்டு தடவை கூட போகலாம். ஐந்து தடவைங்கிறது வந்து குறைந்தபட்சம் போகணும். அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து தண்ணி குடிக்கணும். தண்ணி தாகம் வரும்போது குடிங்க, நிறைய குடிக்கணுங்கிறது இல்லை. ரெண்டு லிட்டர் குடிக்கணும், அஞ்சு லிட்டர் குடிக்கணுங்கிறதுலாம் கிடையாது. அது வந்து நம்மளோட கிட்னிக்கு வந்து ஒரு பேடன் கொடுத்த மாதிரி இருக்கும். தாகம் வரும்போது தண்ணி குடிங்க. யூரின் வரும்போது போங்க. யூரினை அதிகமாக அடக்கி வைக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், எந்த இதாக இருக்கலாம். அதிகபட்சம் ஒரு நாலு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு ஏழுலேருந்து ஒம்பது தடவை ஒரு நாளைக்கு யூரின் போகலாம். இரவு வந்து படுத்தீங்கன்னா காலைல தான் போகணும். ரெண்டு மணிக்கு எந்திரிச்சேன், ஒரு மணிக்கு எந்திரிச்சேன், நாலு மணிக்கு எந்திரிச்சேன், அது ஒன்று தூக்கம் கெட்டுடும், இன்னொன்று அப்படி யூரின் போகக்கூடாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சாதாரணமாக நம்ம கடையில் வாங்கலாம், பொரி சொல்லுவாங்க, சரிங்களா? பொரின்னா சாதாரண நெல் பொரி சொல்லுவாங்க. அதாவது பொரியில் ரெண்டு வகை உண்டு, அரிசி பொரியும் உண்டு, நெல் பொரியும் உண்டு. நீங்கள் வந்து நம்ம அந்த பூஜை ஜாமான்கள் எல்லாம் விற்பாங்க இல்லையா, நாட்டு மருந்து கடையோ இல்லை வந்து சந்தனம் விபூதி குங்குமம் எல்லாம் பூஜை ஜாமான், அவங்கக்கிட்ட நெல் பொரின்னு சொல்லி கேளுங்க, சரிங்களா? அரிசி எடுத்து போனால் அந்த நெல் பொரியை வாங்கி தினமும் இரவுக்கு முன்னால் ஒரு கை சாப்பிடறதுக்கு முன்னால் ஒரு கை சாப்பிடுங்க.
மற்றபடி காலையில் சுற்றி சிற்றுண்டியில் வாரத்துக்கு ஒரு நாள் அவுள் கிடைக்கும். அவுள் அப்படின்னு சொல்லி சொன்னால் சம்பா அவுள். நம்ம அவுள் வந்து கட்டியாக இருக்கும், அவுளில் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த அவுள் இல்லை, நல்ல ஒரு ப்ரௌனிஷ் அவுளாக இருக்கும். அந்த அவுளும் வந்து அவுளில் வந்து புட்டு செய்யலாம், இல்லை புட்டரிசின்னு சொல்லுவாங்க. இந்த அவுளில் வந்து தேங்காய் பூ போட்டு ஜீனி போட்டு குழப்பி சாப்பிடுவாங்க. இந்த அவுள் சாப்பிடலாம், இந்த பொரி ரெண்டு சாப்பிடலாம். மூணாவது ஆவாரம்பூ இருக்குது இல்லையா, இந்த ஆவாரம்பூவை டீ ஆட்டும் கஷாயமாட்டும் ஒரு பதினஞ்சு நாள் ஓகே, ஒரு பதினஞ்சு நாள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, மேற்கொண்டும் இந்த அந்த மாதிரி பெட் யூரினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கிட்ட வாங்க. அவங்களுடைய பாடி வெயிட்டு அவங்களுடைய ப்ராப்ளத்தெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அதுக்கு ஒரு தக்க ஒரு சொல்யூஷன் சொல்கிறோம். இந்த முறையை வந்து ஒரு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.